இந்த வீடியோவில் நாம் புல்கா செய்வது எப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சாஃப்டான புல்கா செய்வது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு வந்து நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதாவது கால் கிலோ கோதுமை மாவு. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க மாவு கூட அந்த உப்பை. உப்பு நல்லா மாவில் கலந்த பிறகு சுடு தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம chapati மாவுக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கலாம். ஆனால் இதில் வந்து சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாஃப்டான புல்கா கிடைக்கும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா பிசைஞ்சிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு சாஃப்டாக வந்துடும். இப்போ வந்து ஒரு ஈர துணி போட்டு ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து நான் இப்போ எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அதை பிசைஞ்சுக்குங்க. இப்போ நம்ம அதை ரவுண்ட் ரவுண்டாக உருட்டிக்கலாம் மாவை. நல்லா இது மாதிரி ரவுண்டாக உருட்டிக்குங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே திரட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரவுண்ட் ஷேப்பில் திரட்டிக்குங்க. வரலன்னா எதனா ஒரு மூடியை வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தோசை கல் எடுத்துக்கோங்க. அதில் போட்டுக்குங்க. கொஞ்சம் மேலே வந்து பபுள்ஸ் வர வரைக்கும் அதை சூடு ஏற்ற விடுங்க. லைட்டாக ஒரு மேலே வர ஆரம்பிக்குதுல்ல, இந்த டைமில் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்துக்குங்க. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து டைரெக்டாக வந்து அடுப்புலேயே வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம எந்த பக்கம் ஃபஸ்ட்டு வேக வச்சோமோ அந்த பக்கம் அடியில் வச்சுட்டு போட்டிங்கன்னா இது மாதிரி நல்லா உங்களுக்கு உப்பி வருது பாருங்கள். அப்படியே திருப்பி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செய்து எடுத்து வச்சுக்கலாம். சாஃப்டான புல்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.